Arputha Deva Kirubai வழங்கும் அற்புத மன்னா. உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். உபாகமம் இருபத்தி மூன்று ஐந்தின் படி ஆகஸ்ட் மாதம் முழுவதும் கர்த்தர் சாபங்களை உடைத்து கட்டுகளை உடைத்து உங்களை ஆசீர்வாதமாக மாற பண்ண போகிறார். ஆம் பிரியமானவர்களே, சாபமானது கொடியது. சாபம் என்பது என்ன? அது நம்மை கீழ்ப்படுத்தும், அசுசிப்படுத்தும், தாழ்வாய் நடத்தும், கேவலமாய் நடத்தும், வார்த்தைகளால் காயப்படுத்தும். தலைமுறை தலைமுறையும் சாபங்கள் தொடர்ந்து வந்தே கொண்டு இருக்கும். ஆனால் ஒரு நற்செய்தி, நாம் இயேசுவின் நாமத்தையும் இயேசுவின் ரத்தத்தையும் பயன்படுத்தும் பொழுது அந்த மேலான அதிகாரம் உள்ள பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தில் சொன்ன பிரகாரம் கர்த்தர் நம்முடைய சாபங்களை ஆசீர்வாதமாக மாற பண்ணி நம்மை மகிழ பண்ணுவார். ஆமென்.